புளி சாதம் வித் பருப்பு துவையல்,
சூப்பர். பாருங்கள், அந்த கடலையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
தக்காளி சாதம் வித் எக் கிரேவி,
இது பாருங்கள், எக் கிரேவி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
புதினா சாதம், அதுக்கு சைட் டிஷ் வந்து வத்தல், தேங்காய் சாதம் வித் வாழைக்காய் ஃப்ரை. இந்த லெமன் சாதமும் பட்டாணி கிரேவியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுளை வேண்டிகிட்டே இருக்கிறோம். Thank you. எங்களை வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க, எங்களை சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுறீங்க. இன்றைக்கி வந்து ராகி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சமையல் பண்ணியிருக்கா. என்னன்னு கேட்போம். என்ன ராகி இன்றைக்கி பண்ண போகிற?
இன்னைக்கு வந்து வெரைட்டி ஆஃப் ரைஸ் செய்ய போகிறேன்.
ஆ, சூப்பர் சூப்பர். ஆ, கட்டு சாதம்.
சிம்பிள் மெத்தடில் தான், கட்டு சாதம் தான், சிம்பிள் மெத்தட் இது.
ஓகே. ஆ.
இது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம் ம் ம். ஆமாம்.
இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ம் ம். ஆமாம். எத்தனை டைப் செய்ய போகிறீங்க?
ஒரு 5 வெரைட்டி ஆஃப் ரைஸ்
சூப்பர். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க, எல்லாத்தையும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எது எது எப்படி செய்யறதுன்னு தெரியும். ஓகே, வீடியோக்குள்ள போகலாமா?
வீடியோக்குள்ள போகலாம். இப்போது புளி சாதத்துக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துக்கலாம்.
ம் ம் ம்.
நல்லெண்ணெய் தான் நம்ம சேர்க்கணும். இதில் ஒரு 50 ml இருக்கும் சேர்த்துருக்கேன்.
ஓகே ஓகே. நம்ம ரைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அளவாக வச்சுக்கலாம்ல.
ஆமாம்,
ஓகே. நல்ல வாசனை, நல்ல வாசனை, சூப்பராக இருக்குது.
நல்லெண்ணெய் தான் புளி சாதத்துக்கு டேஸ்ட் கொடுக்கும்.
கண்டிப்பாக சேர்க்குறோம். ஓகே.
எண்ணெய் காஞ்சிடுச்சு.
ம் ம் ம்.
இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம்.
சூப்பர். ம்.
அப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும்,
ஆ. ஓகே. எல்லாம் தேவையான அளவு தான் இல்லை?
தேவையான அளவு.
ஓகே.
அப்புறம் கடலை, இது வந்து நிலக்கடலை, பச்சை கடலை தான்.
ம். நிலக்கடலை. ம். ஓகே. இதை அப்படியே வறுத்துடலாம்ல?
எண்ணெயிலே எப்படியோ சிம்மில் வச்சு கொஞ்சம் லைட்டாக இதை வறுக்கணும்.
ஓகே ஓகே. ம் ம். ரோஸ்ட் பண்ணணும். ஓகே
இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம்.
ஓகே. அரை மிளகா முன்னாடியே போட்டோம்னா காரம் அடிக்கும்ல?
காரமாயிடும், தீஞ்சிரும் சில நேரம், அதனால கொஞ்சம்.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ம்.
இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன்.
ஆ. ஓகே.
இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன்.
ம். ஓகே.
அப்போதான் அந்த கலர் கிடைக்கும் நம்மளுக்கு,
ஆமாம் ஆமாம். புளி சாதத்தில் அந்த எல்லோ கலர் வரும் இல்லை?
எல்லோ கலர்.
ஓகே.
அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
ம். Okay okay. Super. இதை வந்து அப்படியே நல்லா பாயில் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இல்லை?
நல்லா சுண்ட விடணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஆமாம்,
ஆமாம். ஓகே.
பெருங்காயத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ஆமாம், புளி சாதத்துக்கு வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது அந்த ஃப்ளேவரே தனியாக தெரியும் உங்களுக்கு. அதனால் பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம் நம்ம. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ உப்பு போட்டுக்கலாமே ராகி?
உப்பு சேர்த்துக்கலாம்.
ஆமாம்
உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ஆமாம், கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம். ஏன்னா ரைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
இப்போ பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு.
சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சுல்ல?
ஆமாம்.
ஆமாம்.
இப்போ இந்த நேரத்தில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ம் ஓகே. இந்த அளவு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். புளி நல்லா வந்து கொதித்து இந்த எண்ணெய் வந்து ஃபுல்லாக தெளிஞ்சு வரணும். அப்போ தான் புளி டேஸ்ட்டு வந்து சாதத்தில் மிக்ஸ் ஆகும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம் ராகி? அடுத்தது கொஞ்சம் வெயிட் பண்ணணும்ல.
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு, ஆமாம்,
இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். அதை வந்து இப்போ நம்ம சூட்டில் சேர்க்கக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து சாதத்தை கிண்டுறதுக்கு முன்னாடி நம்ம அதை சேர்க்க போகிறோம். அடுத்து பார்க்கலாம் வாங்க.
இப்போ பாருங்க, இப்போ இந்த புளியோதரை இதெல்லாம் ஆறிடுச்சு நல்லா. இப்போ இந்த ஆறிட்ட பிறகுதான் நம்ம இந்த மல்லித்தூளை சேர்த்துக்கணும்.
ம் ம் ஓ, மல்லித்தூள் தான், பச்சை மல்லித்தூள்.
இது ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன், பச்சை மல்லித்தூள் தான் இதா.
ஓகே, ஒரு Table spoon.
ஆமாம்,
இதை தான் உங்களுக்கு இந்த புளி சாதனுடைய ஃப்ளேவரை பாருங்க. போட்டோன்னே வாசனை சூப்பராக வருது. வாவ்! இதை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. கண்டிப்பாக அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். திருப்பி திருப்பி இதே செஞ்சு நீங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க. இப்போ வந்து நம்ம இதில் வந்து ரைஸை மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள்.
இப்போது மல்லித்தூள் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு.
ம்
இப்போ வந்து நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம்.
ஓகே ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணணும்.
ம் மீதி சாதம் போட்டுருங்க.
சாதம் போடணும்.
சூப்பராக இருக்குது. இதை ஃபுல்லாக கிண்டி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள்.
இப்போ புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு.
ம் ம் ம்
இப்போ இதுக்கு சைட் டிஷ் வந்து பருப்பு துவையல், துவரம் பருப்பில் வறுத்துட்டு துவையல் அரைக்க போகிறோம்.
ம் சூப்பர் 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 சூப்பர்.
இப்போ
பார்க்கலாம் வாங்க எப்படி செய்யலாம்.
புளி சாதத்துக்கு பருப்பு துவையல் சட்னி செய்ய போகிறோம்.
ம்
அதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பை வறுத்துக்கணும்.
என்ன பருப்பு?
துவரம் பருப்பு
ஓகே, எவ்வளோ எடுத்துருக்கீங்க?
ஒரு அரை டம்ளர்.
ஓகே, இது எப்படி ஸ்லோ ஃபயர் தான் வறுக்கணும்ல?
ஆமாம், ஸ்லோ ஃபயரில் வச்சு கொஞ்சம் அந்த பருப்பை வறுத்துக்கணும்.
ஓகே. ம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும்ல?
ஆமாம்
ஓகே, பச்சை வாசனை போகிற வரைக்கும் வரணும்.
ஆமாம், கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆகும்.
ஓகே ஓகே.
இப்போ இந்த பருப்போடு சேர்த்து இந்த தேங்காய், வரமிளகா, பூண்டு அதையும் லைட்டாக வறுத்துக்கணும்.
ம். ஓகே. ஆ, ஒரு பல் பூண்டு தான் போட்டிருக்கீங்கல்ல?
ஒரே ஒரு பல் பூண்டு போதும்.
ஒரே ஒரு மிளகாய் போட்டிருக்கோம்.
ஒரு மிளகாய், ஒரு 5 பட்டை
ஓகே. சில்லு. ஓகே. இது லேசாக கொஞ்சம்.
லைட்டாக அந்த சூட்லேயே வறுத்துடணும்.
ஓகே.
இதோடு சேர்த்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ஓகே.
இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம்.
ம். தேவையான அளவுக்கு இல்லை?
ஆமாம்,
ஓகே. இது அப்படியே நம்ம ஓ இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்ல?
அடுப்பு ஆஃப் பண்ணி. ஆமாம்,
ஓகே.
ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம்.
ம். ஆற வைக்கணும்ல? ம். ஆற வச்சு தானே அரைக்கணும்?
கொஞ்சம் ஆற வச்சு அரைச்சிடணும்.
ஓகே.
ஒரு சூப்பரான புளி சாதம் வித் பருப்பு துவையல்.
சூப்பர். பாருங்கள், அந்த கடலையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம், நல்லாயிருக்கும்.
நான் ம். ம்.
அது கெட்டு போகாது.
ஆமாம்.
மற்ற தக்காளி சாதம் கூட கொஞ்சம் கெட்டுரும், பட் ஆனால் இது கெட்டு போகாது.
ம்.
இது Evening கூட வச்சு சாப்பிடுவாங்க சில பேர், ஆனால் நல்லாயிருக்கும்.
Super super sir. Okay okay. ம்.
இன்னொன்று ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்.
மார்னிங் எதுவும் சீக்கிரம் கிளம்பணுன்னா நைட்டே புளி கிண்டி வச்சுட்டு காலைல சாதம் வடித்து மிக்ஸ் பண்ணி இது மாதிரி துவையல் அரைச்சிக்கலாம்.
ம். காலையில் சாதத்தை வடிச்சிட்டு. சூப்பர் சூப்பர். ம். டக்குன்னு எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமாம்,
ஓகே ஓகே. அருமையான ஐடியா தான், நல்லா சொன்னீங்க.
இப்போ தக்காளி சாதம் செய்ய போகிறேன்.
ம். ஓகே.
தேவையான எண்ணெய் எடுத்துக்கலாம்.
ஆ. ஓகே. எத்தனை தக்காளி போட போகிறீங்க? அதுக்கு தகுந்த மாதிரி.
2 தக்காளி பழம்.
சூப்பர். ம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஆயில் யூஸ் பண்ணுவோம்ல.
ஆமாம்,
ஓகே.
இப்போ தக்காளி சாதம் செய்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து இந்த பொருட்கள்லாம் நம்ம எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
இது வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, அன்னாசிப்பூ, கல்பாசிப்பூ, அன்னாசிப்பூ.
ம். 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 Okay, super. <laughs> சில கன்ஃபியூஸ் ஆகிடுது நம்மளுக்கு இல்லை?
ஆமாம்,
பரவாயில்ல பரவாயில்ல. தக்காளி சாதத்துக்கு வந்து இதை போட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது எங்கள் வீட்டு ஸ்டைலில்.
ஸ்டைலு குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டு தக்காளி சோறு வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து சொல்ல ராகியுடைய ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே. என்ன ராகி போட போகிறீங்க? ம்.
அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கணும்.
ஆ, பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயமா?
பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே. ம்.
சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம், இப்போதைக்கு பெரு வெங்காயம் தான் பெருசு.
ஆமாம். ம். ஓகே. ம். ஒரு வெங்காயம் இல்லை?
ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதான் இப்போ சேர்த்துருக்கேன்.
ம். ம். ஓகே.
இப்போ இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும்.
ம்.
நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஓகே. ஓகே. 2 தக்காளி இல்லை?
2 தக்காளி பழம், பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம்.
ஓகே. பெரிய தக்காளி 2 தக்காளி. ஓகே. ம்.
நாட்டு தக்காளி.
நாட்டு தக்காளி தான்.
ம். விதையெல்லாம் எடுத்துருக்கீங்கல்ல?
ஆமாம், விதையெல்லாம் எடுத்துட்டேன் நான்.
ஆமாம். நல்லதான். விதையை எடுத்துகிட்டு போகும்போது நம்ம ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு அது.
ஏன்னா ஸ்டோன் உள்ளவங்களுக்கு இதை வந்து ஒத்துக்காது.
ஆமாம்.
அதனால் வாஷ் பண்ணிட்டு, அப்போ வாஷ் பண்ணப்போ அந்த சீடெல்லாம் போயிடும்.
ஆ ஆ ஆமாம்.
அதனால் எடுத்துட்டு அதை கட் பண்ணி வச்சுருக்கேன்.
உடம்பு நல்லதான் அது. ஆமாம். இப்போ நேரம் வதங்கட்டுமா?
ஆமாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ஓகே. நல்லா வாசனை வருது. ஒரு இன்க்ரீடியன்ஸும் சேர்க்க சேர்க்க மனம் வந்து டிஃப்ரெண்ட்டாக என்ஹான்ஸ் பண்ணுதில்ல.
வாசனையாக இருக்கும்.
சூப்பர்.
இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ம் ம் கண்டிப்பாக.
உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
ஓகே, இப்போவுமே போட்டுடணும்ல?
ஆமாம், இப்படியே போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடும்.
ஓ.
உப்பு சேர்க்கும் போது சீக்கிரம் வதங்கிடும்.
ம். தக்காளி நல்லா வதங்கிடும்.
இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ஓகே. அடுத்தது
மிளகாய்த்தூள், ஆமாம், நாங்கள் கம்மியாக தான் போடுவோம்.
உங்களுக்கு தேவைக்கான, நாங்கள் கம்மியாக தான் போடுவோம். ஆமாம்.
நீங்கள் தேவைன்னா கொஞ்சம் கூட 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஓகே.
இப்போ நான் 1 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன்.
ஓகே.
ஏன்னா பச்சை மிளகாய் சேர்ப்பேன் கடைசியில், அதனால்
ஓ. ம். இது வதங்கணும்ல?
நல்லா வதங்கணும்.
ஓகே.
இப்போது ஒரு 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும்.
ம். சும்மா லைட்டாக சேர்த்தா போதும்.
ஆமாம், அந்த ஃப்ளேவர் ஸ்மெல் நல்லாயிருக்கும்.
அது வந்து அந்த பச்சை தக்காளியினுடைய இது ஸ்மெல்ல பச்சை வாசனை போகிறதுக்கு.
பச்சை வாசனை போயிடும்.
ம்.
இது அந்த வாசனையாக இருக்கும் நல்லா.
கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். ம். ஓகே.
இதை பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
ம்.
இதில் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது.
ஓ.
தண்ணி சேர்த்தா அது நல்லா இருக்காது, சீக்கிரம் கெட்டு போயிடும் சாதம்.
அது கெட்டு போயிடும், சீக்கிரம் கெட்டு போயிடும்ல. ஆமாம். அதனால் தக்காளி சோறுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து தண்ணி சேர்க்காம தான் செய்வோம் நாங்கள்.
ஆமாம்,
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா.
ஓகே. கடைசியா ஆ வாசனைக்கு.
இப்போ பச்சை மிளகா லாஸ்ட்டாக 2 பச்சை மிளகா ஜஸ்ட் வாசனைக்காக.
சூப்பர் சூப்பர் சூப்பர். பாருங்க, வாவ், வாடை சும்மா கும்முன்னு அடிக்குது. பச்சை மிளகா போட்ட உடனே சூப்பராக இருக்குது.
நல்ல வாசனையாக இருக்கு.
எங்கள் வீட்டு தக்காளி சாறுக்கு எல்லாம் அடிச்சுக்குவாங்க. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் எங்களுக்கு தேவை. ரைஸ் போட்டலாமா ராகி?
ரைஸ் போட்டுடலாம்.
ஓகே.
சேர்த்துக்கலாம்.
ம். எப்போதுமே எங்கள் கட்டு சாதம் கொஞ்சம் ஆயில் கூட வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு ட்ரை ஆகாமல் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நீங்கள் போடுற ஆயிலை விட கொஞ்சம் கூட சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள்.
ஒரு சூப்பரான தக்காளி சாதம் வித் எக் கிரேவி.
இது பாருங்கள், எக் கிரேவி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். காம்பினேஷன் பக்காவாக அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எங்களுக்கு கொடுங்க.
இப்போது புதினா சாதம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து மிக்சியில் வச்சிடணும்.
ம் ம் ஓகே.
வச்சுட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும்.
ம் ஓகே ஓகே.
அப்புறம் ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி, அப்புறம் 3 பூண்டு, 3 பல் பூண்டு, ஒரு சிறிதளவு வந்து புளி சேர்த்துக்கணும்.
ஓகே. பூண்டு, 3 பல் பூண்டு. ம் ம் ஓகே.
அப்போ தான் இந்த டேஸ்ட் வரும்.
அப்போ அந்த புளிப்பு தன்மை வரும்ல. சூப்பர்.
டேஸ்ட் வரும்.
ஓகே.
இதை வச்சு மிக்சியில் நல்லா அரைச்சிடணும்.
ஆ ஓகே.
இப்போ புதினா சாதம் செய்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போது பேன் காஞ்சிடுச்சு. கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக கொஞ்சம் வறுப்படணும்.
ப்ரௌன் ஆகணும். ஆ.
ஆமாம், அதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு எதுக்கு ஃபஸ்ட்டு போட்டேன்னா அது கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆகணும். அது கூட கடுகு தீஞ்சு போயிடும். அதுக்காக தான் செகண்டாக கடுகு போட்டேன் நான். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புதினா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இதில் என்னென்ன போட்டு அரைச்சிருக்கீங்க?
இதில் வந்து 2 பச்சை மிளகாய், 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி,
ம் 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 ஒரு கை புளி அளவு புதினா, அப்புறம் புளி.
ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, புளி கொஞ்சம் சேர்த்துருக்கோம்.
ஓகே. இன்னும் உப்பு சேர்க்கல இல்லை?
உப்பு இனிமேல் தான் சேர்க்கணும்.
ஓகே. இது நல்லா நல்ல வாசனை வருதே, சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
அந்த இஞ்சி பூண்டு புதினா வாசனை நல்லா இருக்குது.
நல்லா. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
எவ்வளோ நேரம் வதங்கணும் அது?
இது ஒரு 5 நிமிஷம் வதங்கினா போதும் நல்லா.
ஓகே.
அந்த புதினா சாதம் வந்து ரொம்ப நல்லது, வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இது வந்து கோல்டுக்கு ரொம்ப நல்லது.
ம்
இன்னொன்று வந்து டைஜஷனுக்கு நம்ம இதை
ஈஸியாக இருக்கும் டைஜஷன் இந்த புதினா.
ஆமாம் புதினா சாதம் சாப்பிட்றப்போ.
ம்
அது மட்டும் இல்லை, புதினா வந்து நீங்கள் டீயில் போட்டு கூட, பிளாக் டீயில் போட்டு குடிக்கலாம்.
ஆமாம், சூப்பராக இருக்கும்ல.
சூப்பராக இருக்கும் அது.
ஆமாம்.
இப்போ பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம ரைஸு போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் ரைஸ் வச்சுருக்கேன்.
ஓகே,
பாருங்க, புதினா சாதம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து வத்தல் வறுத்து சேர்த்துக்கலாம்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்ல.
சூப்பராக இருக்கும் சைட் dish வத்தல்.
Okay ஓகே,
ஒரு டேஸ்டியான புதினா சாதம், அதுக்கு சைட் டிஷ் வந்து வத்தல். இது வந்து எல்லாருமே செய்வாங்க வீட்டில். இது எங்கள் வீட்டு ஸ்டைலில் நாங்கள் செஞ்சுருக்கோம். இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. இப்போது தேங்காய் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான தேங்காய் தான் சேர்த்துக்கிறேன் தேங்காய் சாதத்துக்கு.
சூப்பர். ஓகே,
இப்போது பேன் காஞ்சிச்சு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டணும். இந்த எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆயிடணும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன், இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இதில் தேங்காய் பால் எடுத்து செய்வாங்களா ராகி?
தேங்காய் பால் சாதம்
தேங்காய் பால் சாதம் அது வேற இல்லை?
அது வேற,
ஓகே ஓகே.
இது தேங்காய் சாதம்.
ஓ, இது கட்டு சாதம் அது.
ஆமாம்.
ஓ,
இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த தேங்காய் சாதம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், சீக்கிரமே செஞ்சிடலாம், டேஸ்டாக இருக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ல, ஸ்மெல்லே பாரு, தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் சூப்பராக இருக்குது.
வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்
இது மாதிரி தேங்காய் மட்டும் திருவினா போதும், போட்டு டக்குன்னு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம் ம் ஓகே
ரைஸ் சேர்த்துக்கலாம் இதில்.
ஓகே.
இது ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் வச்சுருக்கேன் நான்.
ம்
தேங்காய் சாதம் தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக இப்போவுமே பார்க்கும்போதே நல்ல ஒரு சூப்பரான அரோமா வருது.
அடுப்பில் சிம்மில் தானே வச்சுருக்கீங்க?
சிம்மில் வச்சு தான் நம்ம.
ம்.
இப்போ ஒரு 3 வாழைக்காய் எடுத்து ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு இது மாதிரி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வைக்கணும், சும்மா வச்சா கருத்து போயிடும். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மசாலாவோட மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன். கறி மசால் பவுடர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே.
இது சேர்த்துக்கணும்.
காரத்துக்கு வந்து நம்ம குறைச்சி தான் போட்டிருக்கோம்.
தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம்.
ஆமாம், நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஆமாம். இது வந்து அரிசி மாவு.
ஓகே ஓகே.
அரிசி மாவு வந்து 1 டீஸ்பூன். இது கார்ன்ஃப்ளவர் மாவு, இதுவும் 1 டீஸ்பூன்.
ம். ஓகே
சால்ட் வந்து இதுக்கு தேவையான அளவு.
ஓகே.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
ம் ம்.
இப்போ இதில் இந்த மசாலில் நம்ம இந்த வாழைக்காவை அப்படியே நல்லா டிப் பண்ணணும்.
Super super.
Tip பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வைக்கணும்.
ம் ம்.
எடுத்து வச்சிடணும்.
ஓ, பாருங்க. ம்.
அது மாதிரி ஒன்று ஒன்றா அது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கணும்.
Okay okay.
இப்போ பாருங்கள், மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம்.
பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கே இல்லை?
ஆமாம்,
இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம். ஆமாம், ஏன்னா மொத்தம் போடுறதுனால ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல.
ஏன்னா அந்த கறி மசாலா அந்த பவுட்ரு எல்லாம் சேர்த்துருக்கோம்ல, ஆனால் நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே.
இப்போது நம்ம வாழைக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம லைட்டாக திருப்பி விட்டுடலாம்.
சூப்பர்.
இப்போது வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இதை நம்ம இப்போது வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த அடுத்த செட்டும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கே.
சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
கண்டிப்பாக. ஆமாம், மீன் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு சாப்பிடும்போது, மீன் ஃப்ரை மாதிரி. வந்துருச்சுல?
வெந்துச்சு, ரெடியாக இருக்குது. இப்போ எடுத்துடலாம்.
ஓகே.
நம்ம மெலிசா தானே கட் பண்ணியிருக்கோம், அதனால சீக்கிரம் வெந்துடும்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
ஓ, பாருங்க இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ஒரு சூப்பரான தேங்காய் சாதம் வித் வாழைக்காய் ஃப்ரை. தேங்காய் சாதம் வந்து நம்ம வயிறு புண்ணு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
ஆமாம், தேங்காய் எண்ணெய் வந்து வயிற்று புண்ணுக்கு ஆத்துன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமாங்க. அந்த தேங்காய் சாதம் நம்ம செஞ்சு அது மாதிரி இருக்கப்போ வயிறு புண்ணு இருக்கப்போ நம்ம சாப்பிடலாம், வயிற்றுக்கு ரொம்ப நல்லது.
ம் ம் ம்
வெறும் வாயில கூட தேங்காய் கொஞ்சம் மெல்ல சொல்லுவாங்க வயிறு புண்ணு இருக்கப்போ.
ம் ம்
அதனால இது ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பட்டாணி கிரேவி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் வந்து மிக்சியில் சேர்த்துக்கலாம்.
ம் ஓகே.
ஒரு காம்பொடி தேங்காய் சேர்த்துருக்கேன்.
ம் ஓகே.
ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அடுத்தது பூண்டு ஒரு 10 பல், குட்டி குட்டியாக இருக்குது, சின்னதுனால 10 சேர்த்துருக்கேன்.
ம் ஓகே. ம் ஓகே. ம் ம்
அப்புறம் சோம்பு ஒரு டீஸ்பூன், கசகசா ஒரு டீஸ்பூன், ஏலக்காய் 2, அவ்வளோதான்.
ம் ம் ஓகே. எல்லாத்தையும் போட்டு கிரைண்ட் பண்ண போகிறீங்க.
எல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும்.
ம்
இப்போ பட்டாணி கிரேவி செய்கிறதுக்கு தேவையான எண்ணெய் நம்ம சேர்த்துக்கணும்.
ம்
இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பு, கல்பாசிப்பூ, பட்டை, இது மூணு சேர்த்துக்கணும்.
ம் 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 ஓகே.
லைட்டாக ஃப்ரை ஆகிட்ட பிறகு சோம்பு, இந்த சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம்.
ம் ம் சூப்பர்
இது ஒரு 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
சூப்பர்.
இந்த பட்டாணி கிரேவி வந்து லைம் ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சூப்பராக.
ம் சூப்பர்.
அதனால் இப்போ இந்த லைம் ரைஸ்க்கு பட்டாணி கிரேவி செய்கிறேன்.
ம் இது யாரோட ஸ்பெஷல்? இது யார் சொல்லி கொடுத்தாங்க அது?
இது வந்து இந்த பட்டாணி கிரேவி வந்து எங்கள் அம்மா எப்போதும் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க.
ம் ஞாபகம் இருக்கு, அதனால தான் உன்னை கேட்டேன் நான்.
ஆமாம், ஸ்கூலுக்கு போகிறப்போ எங்கள் எல்லாத்துக்கும், எங்கள் 4 பேர்த்துக்குமே, எங்கள் அண்ணனுக்கு, என் தம்பி தங்கச்சிக்கு, எனக்கு, அவங்களும் ஸ்கூலுக்கு போவாங்க, எல்லாருக்கும், எங்கள் அப்பாவுக்கு.
ஆமாம். ம்
அதனால எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பாடு கட்டி இது சூப்பராக ஒரு லைம் சாதம் செஞ்சு இந்த பட்டாணி கிரேவி செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு.
ம் ம் ஓகே.
இப்போ இந்த நேரத்தில் நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன்.
ஓகே.
அடுத்தது மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன்
ம் ஓகே.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
ம்
சிம்மில் வச்சுக்கோங்க, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அது மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், தேங்காய், சோம்பு, இஞ்சி பூண்டு, கசகசா எல்லாம் இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணணும் நல்லா.
ஓகே. ம் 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 ம்
இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சு அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும்.
ஓகே. ஓ, இந்த தண்ணி போதுமா? இன்னும் கொஞ்சம் சேர்க்கணுமா?
இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும்.
ம்.
அந்த பச்சை வாடை போகணும்.
ஓகே. ஓகே.
தேங்காய் நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை.
குறை குறைன்னு அரைச்சா போதும். ஆனால் நம்ம கொஞ்சம் நைஸாக அரைச்சிருக்கோம் இன்றைக்கி.
கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்.
ஆ.
கொஞ்சம் குறை குறை இருக்கணும்.
ம்.
அப்போதான் அந்த ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இப்போ இதுக்கு உப்பு போட்டுக்கலாமா?
உப்பு பட்டாணியில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன் ரெடியாக.
ஓகே.
இப்போ இதில் வந்து கொஞ்சம் மசாலுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த மசாலுக்கான. ம். ஓகே. வெயிட் பண்ணுவோமா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இது 1/4 கிலோ பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
ம்.
இதில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன்.
ம். சூப்பர், நல்லா வந்திருக்கு.
பட்டாணி தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லது.
அதெல்லாம் உடம்பு ரொம்ப நல்லது இல்லை அது?
புரோட்டீன் இருக்குது இதில்.
ம். நல்லா ப்ரோட்டீன் இருக்குது இதில். அதனால் அடிக்கடி எடுத்துக்கலாம்.
அதனால குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
ஆமாம்.
நீங்கள்
ம்.
எல்லாருமே சாப்பிடலாம். பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ம். இது கொஞ்சம் ட்ரை ஆகணும்ல?
ஆமாம், நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை வாசனை போகணும்.
ம்.
இந்த பட்டாணியும் அதை சேர்ந்து அந்த அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகும்.
ஊறணும். ஆ. மசாலா வந்து பட்டாணி. ஓ, very good very good.
அப்போது நல்ல டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
Taste நல்லா இருக்கும். ஓகே, ட்ரை பண்ணலாம்.
இப்போ பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ இந்த நேரத்தில் நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
நீங்கள் தோசை கூட சாப்பிடலாம், சப்பாத்தி கூட சாப்பிடலாம்.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
சப்பாத்திக்கு செம்ம டேஸ்டாக இருக்கும்.
லெமன் ரைஸ்க்கு இன்றைக்கி நம்ம செய்கிறோம்.
ஆமாம், இன்னைக்கு லெமன் ரைஸ்க்கு சைட் டிஷ்.
சூப்பர். பாருங்க.
சும்மா கூட சாயங்காலத்தில் இது மாதிரி செஞ்சு
ஆமாம், ஹாஸ்டலில் கொடுப்பாங்க, ஞாபகம் இருக்கு எனக்கு.
டிஃபன் மாதிரி கூட சாப்பிடலாம்.
ஆமாம், ஈவினிங் டிஃபன் ஹாஸ்டலில் கொடுப்பாங்க, ஞாபகம் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது. இது ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, நிறையா சத்துகள் நிறையா இருக்குது.
ம்.
அதனால வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
ம்.
இப்போது லெமன் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கீரி போடணும். இஞ்சி ஒரு சின்ன துண்டு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம இதில் சேர்க்கணும்.
மஞ்சள் தூள் சேர்க்கணும். ஆமாம்.
இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம லெமன் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு லெமன் எடுத்து ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கேன். இதை இப்போ சேர்த்துக்கலாம்.
ஓகே.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றணும், முன்னாடியே ஊற்றக்கூடாது. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இந்த சாதம் சேர்த்துருக்கேன், லெமன் சாதம். இப்போ பாருங்க, லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம பட்டாணியோட சேர்த்து சாப்பிடும்போது, இந்த பட்டாணி கிரேவியோட சேர்த்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. ம் ம் பார்க்கும்போதே சாப்பிடும் போல இருக்குது. இப்போ டிஸ்பிளே பண்ணி காமிக்கலாமா?
ஒரு சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி. அதுக்கு சைட் டிஷ் வந்து பட்டாணி கிரேவி. அந்த பட்டாணி கிரேவி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நீங்கள் இது சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இன்னொன்று சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கும் செம்மையாக இருக்கும். இது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் வீட்டு ஸ்டைலில் நாங்கள் செஞ்சுருக்கோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சமையல் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக.
ஆமாம், எங்கள் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ம்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திப்போம்.
Thank you. பார்ப்போம். Thank you so much.
Thank you for வாட்சிங். பாய்.